மீனராசிக்காரர்களுக்கு மிக பிரம்மாண்டமான உயரங்களுக்கு நீங்கள் செல்லுகிறீர்கள். ஒன்று 10 குடையவன் உச்சம் பெறுகிறான். வாழ்க்கையிலே இதை விட ஒரு பிரம்மாண்டம் எதுவும் இல்லைங்கிற அளவுக்கு நீங்க பெரிய அளவு. நவ கிரகங்கள்ல முக்கியமான கிரகங்கள்லாம் மாறக்கூடிய மாதம் இந்த மாதம். அது என்ன முக்கியமான மாதம்? ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் குரு பகவான் உச்சம் பெற்று, அடுத்ததாக இந்த யோகஸ்தானத்திலே உச்சம் பெறுகின்ற இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடம்னா என்ன? பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை அதிர்ஷ்டம். ராசியில் உட்கார்ந்திருக்கிற ஜென்மசனி வக்ர நிவர்த்தி படும் பொழுது நான் இந்த பழக்கத்தோட தான் இருப்பேன், என்னை யாரும் கேட்க முடியாது, நீங்களே போய் படுத்துக்க வேண்டியதான். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் 30க்குள் என்ன நடக்கும்? நவம்பர் 30 பற்றியே பேசி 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 இன்னைக்கு 5 தேதி ஆச்சு சார். உண்மைதான், நவம்பர் 30க்கு இன்னும் 25 நாள் தான் இருக்கு. அப்படி சொல்ல போனால் இன்னும் நான் இப்படி தான் சொல்லுவேன். காரணம், ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் நவம்பர் 30க்கு கொடுக்குறீங்க? நவம்பர் 30 கொடுக்க வேண்டிய ஒரு காரணம் என்னவென்றால், நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகங்கள்லாம் மாறக்கூடிய மாதம் இந்த மாதம். அது என்ன முக்கியமான மாதம்? ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் குரு பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து ரொம்ப நாள் அக்டோபர் 18ஆம் தேதி வந்தார். அங்கே தான் உட்காந்துருக்கார். 5ஆம் இடத்துல சந்திரனோட வீட்டில் உட்காந்துருக்கார். கிரகங்களிலே நண்பர்களே, இந்த சந்திரன் மட்டும்தான், எப்படி சந்திரன் மட்டும்தான் மீனராசிக்காரர்களை ராஜாவாக்கி அழகு பார்ப்பானாம். ராஜாவாக்கி அழகு பார்ப்பான். இந்த ஐந்துக்குடைய சந்திரன் வந்து என்ன பண்றாருன்னா, சந்திரன் வந்து அவருடைய வீட்டில் குரு பகவான் இருக்கிறார். உச்சம் பெற்ற குரு பகவான். யார் அந்த உச்சம்? 1 10க்குடைய குரு பகவானாக இருக்கிறார். ராசிநாதன் மற்றும் 10க்குடைய தொழில்காரகன் அவர் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். 5ஆம் இடத்திலே அவர் உச்சம் பெறும் பொழுது பலவிதமான நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி தருகிறார். என்ன நல்ல விஷயம்? 5ஆம் இடம் என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்தில் தொழிலுக்குடையவன் உச்சம் பெறுகிறார். ஒரு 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 பிஸ்னஸ் அப்படிங்கிறது எப்படி அந்த யோகம் அதிர்ஷ்டத்தை பெறுகின்ற இடத்தை பிஸ்னஸோட அதிர்ஷ்டமும் சேரும் பொழுது, சார் நான் வந்து இந்த பொருள் வாங்கலாம் விற்கலாம் நான் முடிவு பண்ணிட்டேன், என் நேரம் அதுக்கு மார்க்கெட்டில் டிமாண்டு வரணும், கடவுளேன்னு வரணும், நம்ம வேண்டிப்போம் கடவுளேன்னு அதுக்கு வரணும், டிமாண்ட் வந்துருச்சுன்னா நான் பொழைப்பேன் என்று நினைத்தீர்களானால் அந்த டிமாண்ட் வந்துடும். நம்ம நினைக்கிறபடி நடக்காது. நம்ம இந்த பொருள்லாம் வாங்கி வச்சிருப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் போன வாரத்துக்கு முந்தின வாரம்லாம் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணவங்கெல்லாம் இன்னைக்கு ஏன்டா இன்வெஸ்ட் பண்ணணும்னு உட்காந்துருக்காங்க. சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணவங்க திடீர்னு சில்வர் டவுன் ஆயிடுச்சு. நண்பர்களே, அதுதான் யோகம்ங்கிறது. யோகம்னா என்ன? சில பேர் வாங்கினது இப்போ ஏறி போச்சு. காரணம் என்னன்னா அவங்கவுங்க நேரம். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 10 குடையவன் ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கிறது. யோகம் சேர்ந்து வருகிறது. பத்துக்குடிய தொழில்காரகன் ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்தில் உச்சம் பெறும் பொழுது யோகம் வருகிறது. அடுத்ததாக இந்த யோகஸ்தானத்திலே உச்சம் பெறுகின்ற இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம்னா என்ன? பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். அடுத்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். அடுத்து குரு பகவான் உடம்பை தான் பார்க்கிறார். உங்களோட உடம்பை பார்க்கிறார் குரு பகவான். மீனராசிக்காரர்களுக்கு இருந்த மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா உடம்பு தான் பெரிய சேலஞ்ச். என்ன சேலஞ்ச்? ராசியிலே இருக்கின்ற இந்த சனி பகவான், இவர் இருக்காரு மிஸ்டர் சனி. ஹலோ மிஸ்டர் சனி, இதுக்கு மேல என்ன பிரச்சனை பண்ணாதீங்க, நான் உடம்பெல்லாம் சரியாயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த மிஸ்டர் சனி ஜென்ம சனியா இருக்கார். அவர் வந்து என்ன பண்ணார், இத்தனை நாள் வக்கரம் பெற்று உடம்புல உட்காந்துருந்தார். வக்கரம் பெற்று உடம்புல உட்காந்து ஒரு அடிக்ஷனை கொடுத்துட்டு இருந்தார். நல்ல பழக்கமா இருந்தால் நல்ல பழக்கம், கெட்ட பழக்கமா இருந்தால் கெட்ட பழக்கம். இந்த ஒர்க்கஹாலிக்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேலையிலே அடிக்ஷனாகவே இருப்பாங்க. வேலை ஒரு அடிக்ஷன் அவங்களுக்கு. அந்த மாதிரி அது பேர் ஒர்க்கஹாலிக்னு பேர். அந்த மாதிரி இந்த ஒர்க்கஹாலிக் எல்லாம் இந்த சனி பகவான் கொடுத்துட்டு இருந்தார். ராசியில் உட்காந்து ஒர்க்கஹாலிக் பண்ணிட்டு இருந்தார். இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி உடம்பை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. உடம்பை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. உடம்பை வளர்த்தார் உயிர் வளர்த்தாரேன்னா அந்த மாதிரி திருமூலர் சொன்ன மாதிரி உடம்பார் அழிவார் உயிரார் அழிவார். உடம்பு தான் முக்கியங்கிற நாலேஜ் வரும். குரு பகவான் சனியை பார்க்கிறார். எழுதி வச்சுக்கோங்க, நவம்பருக்குள்ள மீனராசிக்காரங்கெல்லாம் ஜிம்முக்கு போவீங்க. உடம்பு மேலே ஒரு அக்கறை வரும். இனிமேல் நான் தெளிவானதை சாப்பிடுவேன், தேவையில்லாத சாப்பிட மாட்டேன். நண்பர்களே, உடம்பை பார்த்துக்கிறதுங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. உடம்பை பார்த்துக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம். தேவையில்லாமல் எதையும் சாப்பிடாம இருக்கணும். மிச்சத்தெல்லாம் உடம்பே உடம்பை பார்த்துக்கும். பாயிண்ட் நம்பர் 1 அதுதான். பாயிண்ட் நம்பர் 2 என்ன? நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா எல்லாம் குழந்தைங்க கூட பண்ணுவாங்க. ஸோ நம்ம பண்ண வேண்டியது, நம்ம பெரியவங்கெல்லாம் உடம்பை எப்படி கெடுத்துக்கிறோம் அப்படின்னா, தூங்குறது அதெல்லாம் விடுங்க. உடம்பை பெருசாக கெடுத்துக்கிறது என்ன அப்படின்னா தேவையில்லாத சாப்பிட்றது தான். அதான் பெரிய ப்ராப்ளம். அப்போது ராசியில் உட்காந்துருக்கிற ஜென்மசனி வக்ர நிவர்த்தி படும் பொழுது, நான் இந்த பழக்கத்தோட தான் இருப்பேன், என்னை யாரும் கேட்க முடியாது, நீங்களே போய் படுத்துக்க வேண்டியதான். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்றார்? ஜென்ம சனி உட்கார்ந்துருக்கிறவர் யாரு? ஜென்ம சனி. உடம்பை கெடுக்கிறதுக்குன்னா வந்திருக்காரு. உடம்பை கெடுக்கிறதுக்கு நீங்களே கை நீட்டி அடி வாங்கிக்காதீங்க, நீங்களே பிரச்சனையில மாட்டிக்காதீங்க, எந்த தவறுலையும் போய் ஈடுபடாதீங்க. என்னால் இப்போ இல்லாமல் இருக்க முடியாது சார், ஒரு கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியாது அப்படின்னா தயவுசெய்து கீழே போட்டுருங்க, ஹாஸ்பிட்டல் அழைக்கிறது. மீண்டும் சொல்லுகிறேன், ஜென்மசனி இருக்கும் பொழுது அவர் ரொம்ப பிரதானமாக என்னோட பதிவுகளில் நான் எப்பயுமே எல்லாருக்கும் என்ன சொல்லுவேன்னா, தீய பழக்கங்கள் பழகாதீங்க, பொண்டாட்டியை மதிங்க, இப்படி தான் நான் எல்லாருக்கும் நல்லது சொல்லி தருவேன். நான் சொல்லித்தரும் ஒரு விஷயத்தை கேட்டுக்கொள்ளுங்கள். ராசியிலே சனி இருந்து சும்மா இருந்தாலே இதெல்லாம் ப்ராப்ளம். ராசியில சனி இருந்து நீங்கள் தீய பழக்கங்களோடு இருந்தால் சத்தியமாக உங்களை காப்பாற்ற முடியாது. நவம்பர் 30க்குள் இந்த பழக்கங்களை விடக்கூடிய நேரம், டி அடிக்ஷன்.
தயவுசெய்து வந்துருங்க. டி அடிக்ஷனுங்கிறதுக்கு ஒரு சென்டர்லாம் தேவையில்லை. டி அடிக்ஷனுங்கிறது நம்ம மனசில் தான் இருக்குது. இங்கே இருக்குது டி அடிக்ஷன் சென்டர், இங்கே இருக்குது சந்தோஷம், இங்கே இருக்குது மகிழ்ச்சி. நம்ம புத்தியை மாற்றக்கூடிய ஒரு நண்பர் கூட பேசாமல் எல்லாரையும் பிளாக் பண்ணிட்டீங்கன்னா டி அடிக்ஷன் சென்டரோட ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டி அதான். What is the activity number 1? You need to block every one and every one overall disturbing your life. உங்கள் வாழ்க்கையை நீங்களே டிசைன் பண்ணிங்கன்னா அது பாட்டுக்கு நேராக ஓடும். உங்கள் வாழ்க்கை டிஸ்டர்ப் ஆகிற எல்லா ஃபேக்டரியும் கட் பண்ணி நறுக்கி விடுங்க எல்லாத்தையும். வாழ்க்கையை நேராக போடுங்க, சரியாக போச்சு, அவ்வளோதான். அப்போ மீனராசிக்காரர்களுக்கு மிக பிரம்மாண்டமான உயரங்களுக்கு நீங்கள் செல்லுகிறீர்கள். ஒன்று 10 கூடிய ஒரு உச்சம் பெறுகிறான். வாழ்க்கையிலே இதை விட ஒரு பிரம்மாண்டம் எதுவும் இல்லைங்கிற அளவுக்கு நீங்கள் பெரிய ஆளாவீங்க. ஆனால் நல்ல பணம் வரும். இந்த மாதம் ஃபுல்லாக காசு, பணம், துட்டு, மணி மணி பணம் விளையாடும் உங்கள் பேக்கெட்டில். ஆனால் ஒரு விஷயம் என்னவென்றால் 12ஆம் இடத்து ராகு தேவையில்லாத பழைய பிரச்சனைகள்லாம் எடுத்து வந்து எடுத்து வந்து எடுத்து வந்து போடுவார். இவரை உங்கள் கூட ஒரு வருஷத்துக்கு அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பழகினவராமே, இப்படியாமே அப்படியாமே, இப்படி விமர்சனம், நீங்கள் இவரை பற்றி இப்படி சொன்னீங்களாமே, அதை கேட்டு அவர் ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாரு. ஆனால் ஆயிட்டு போ போ போ, தேவையில்ல போ, அந்த முடிவுக்கு வாங்க. யாராவது என்னால் ஹர்ட் ஆகே நினச்சேன்னா அப்படியே ஓடி போயிரு. தாராளமாக ஹர்ட் ஆகுது. எனக்கு 1008 வேலை இருக்குது, யாரையும் கொஞ்சம் எனக்கு நேரம் இல்லை என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். 12ஆம் இடத்திலே ராகு பகவான் வரும் பொழுது ஒரு விஷயத்தை மனதில் வச்சுக்கணும். தேவையில்லாத விமர்சனங்களுக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். பதில் சொல்லி நம் நேரத்தை விரயப்படுத்தாதீர்கள். நம்ம அது பாருங்க, கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிடல் பார்த்து தானே குறைக்கும். உலகின் வாயை தைத்திடு அல்லது இரண்டு செவிகள் இறுக்கி மூடிடு. உலகின் வாயை தேய்ப்பது கடினம், இரண்டு செவிகள் மூடுதல் சுலபம். அப்போ மீனராசிக்காரர்கள் 12ஆம் இடத்து ராகுவால் பாதிக்கப்படும். கொசிப்ஸ் வந்துட்டே இருக்கும். என்ன ராம்ஜி உங்களை பத்தி நிறைய கிசு கிசுக்கள் வருகிறது, அப்படியா? என் புகழுக்கு அது போதாது அப்படின்னு சொல்லுங்க. அவ்வளவுதான் வருதா? என் புகழுக்கு அது போதாது, இன்னும் நிறைய வேணும். இவ்வளோ கிசு கிசு தான் வந்துச்சா? என் கெத்துக்கு அசிங்கமா இல்லை? இன்னும் நிறைய பேர் சொன்னாதான் எனக்கு ஒரு பவர். அப்படி நினைங்க, பாசிட்டிவா ஜாலியாக நினைங்க. கிசு கிசுக்களுக்கு வந்து பயப்படாதீங்க. ஆஃபீஸில் என்ன நீங்கள் என்ன மேனேஜர் கூடி கூடி பேசிக்கிறீங்க, கூடி கூடி பேசிப்போம், கூடாமல் பேசிப்போம், நின்று பேசிப்போம், உக்காந்து பேசிப்போம், எங்கள் இஷ்டம்டா, நீ போய் வேலையை பாருன்னு சொல்லுங்க. அந்த நேரத்தில் படக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு மேலே உங்கள்கிட்ட பேச மாட்டான். இந்த ப்ராப்ளம் என்னன்னா அவனை பார்த்து நம்ம பயப்படுறது தான் ப்ராப்ளம். ஐயோ அப்படி சொல்லிட்டானே, ஆமாம் ஐயோ அப்படி பண்ணிட்டானே, அதெல்லாம் தான் ப்ராப்ளம். ஸோ அப்போது மீனராசிக்காரர்கள் ஒரு புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஒரு வைரம், நீங்கள் உங்களை இழப்பது அவங்களுக்கு லாஸ், உங்களுக்கு எந்த வகையிலும் லாஸ் இல்லை. சரியா? அதை புரிந்து கொள்ளுங்கள். அப்போது மீனராசிக்காரர்கள் கோயில் யானைகளைப் போல ஜம்முன்னு சுவாமி தூக்கி தலைமையில் வச்சோமா அப்படி போனோமா, யானை எதை கண்டு பயப்படுவதில்லை. ஒரு யானை நடந்து வருகிறது நண்பர்களே, ஒரு தெருவில் நடந்து வருகிறது. தெருவில் இருக்கிறவர்கள் எல்லாம் கணேசா வணக்கம் அப்படின்னு வணங்குறாங்க. யானை வருகிறது என்று ஆரத்தி எடுக்கிறார்கள். யானையை கண்டு ரசிக்கிறார்கள். யானையோடு சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஏன்னா அது யானை. யானைக்கு பின்னாடி சில நாய்க்குட்டிகள் ஓடி வருகிறது. இந்த யானையை பார்த்து குலைக்கிறது, என் தெருவுக்குள் நீ வந்து விட்டாயா?
ஓகே, நாய்க்குட்டிகள் மிகவும் வரவேற்கத்தக்கவை. ஏன்னா நம்ம அது நாம இல்லாதப்ப, யானை இல்லாதப்ப அதுதான் தெருவை பார்த்துக்கிச்சு. ஆனால் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், இந்த நாய்க்குட்டிகளால் என்றும் யானை ஆக முடியாது. ஏனென்றால் அது யானை. இது செல்லப்பிராணி தான் இல்லைன்னு சொல்லாது, செல்லப்பிராணி அவ்வளவுதான். யானை யானை தான். அதனால மீனராசிக்காரர்கள் அந்த தகுதியை உணர்ந்து செயல்படுங்கள். ஆக கீழே போயிட்டு இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.